ரஷ்யா உக்ரைன் யுத்தம் உக்ரைனுக்கு மிக கடுமையான தோல்வியுடன் முடிந்திருக்கிறது. இதில் வேடிக்கை என்னவென்றால், தற்போது சமரச பேச்சுவார்த்தை, யுத்தத்தை நிறுத்துவதற்கான சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கும் இரு நாடுகள் என்றால், ஒன்று நேரடியாக உக்ரைனை தாக்கிய ரஷ்யாவும், உக்ரைனுக்கு ஆதரவாக இருந்த அமெரிக்காவும் நேருக்கு நேர் பேசிக்கொள்கிறார்கள். இதில் தாக்கப்பட்ட நாடான உக்ரைன் இடம்பெறவே இல்லை, அதன் அதிகாரிகளும் கலந்து கொள்ளப்படவில்லை என்பதோடு உக்ரைன் அதிபராகிய Gelansky என்ற கோமாளி அமெரிக்க அதிபரையும் தற்போது எதிர்க்க துவங்கிவிட்டார். அதாவது நிதானம் இழந்துவிட்டவன் எல்லோரையும் சமரசம் செய்ய வருபவர்கள் தனக்கு யார் உதவுவார்களோ அவர்களையெல்லாம் அழித்தொழிப்பது, அவர்களையெல்லாம் எதிர்ப்பது, வசைபாடுவது என்று தன் நிதானத்தை இழந்த காரணத்தால் செய்வான். அதனைத்தான் இப்போது இந்த Gelansky அவர்கள் செய்கிறார்கள். இதுவரையில் அவருக்கு பின்னணியில் இருந்து ஆயுதங்களை அள்ளி கொடுத்து வந்தது அமெரிக்கா. பைடன் நிர்வாகத்தின் போது போரை வளர்த்தார்கள். ஆனால் தற்போது புதிதாக பதவிக்கு வந்திருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் Tromp அவர்கள் யுத்தத்தை முடித்து சமாதானத்தை கொண்டு வர வேண்டும் என்றும், அமெரிக்கா இனிமேல் எந்த யுத்தத்திற்கும் உதவிகள் செய்யாது என்றும், எங்கள் நாட்டின் மக்களின் செல்வ வலிமையை நாங்கள் வளர்க்க வேண்டும் என்பது மட்டும்தான் என் குறிக்கோள் என்றும் கூறிவிட்டார். இதனிடையே கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு நமது பிரதமர் அவர்கள் ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் மாறி மாறி சென்று இருவருக்கும் பேச்சுவார்த்தையில் சமரசம் ஏற்படுத்த முயற்சி செய்தார். ரஷ்யா நட்பு நாடு என்ற வகையில் பிரதமருக்கு மரியாதை கொடுத்து, அவருடைய கருத்துக்கள் மரியாதை கொடுத்து நாங்கள் சமரசத்தில் ஈடுபட தயார் என்று கூறிய போது Gelansky அமெரிக்காவை நம்பி அதெல்லாம் முடியாது, நாங்கள் மிகவும் வலிமையாக இருக்கிறோம், நாங்கள் தான் வெற்றி பெறுவோம், ஆகவே சராசரியாக ரஷ்யாவுடன் எந்த விதமான ஒப்பந்தங்களையும் செய்து கொள்வதற்கு தயார் இல்லை என்று கூறினார். இதனிடையே திடீரென ஆட்சி மாற்றம் அமெரிக்காவில் நிகழ்ந்த நிலையில் தற்போது உக்ரைனை அமெரிக்கா முற்றிலுமாக கைவிட்டுவிட்டது. அமெரிக்க அதிபராக புதியதாக பதவியேற்கும் Tromp அவர்கள், என்னுடைய நாடு, என்னுடைய மக்கள், நாங்கள் மீண்டும் சர்வதேச வல்லரசாக வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு பல்வேறு அதிரடி அறிவிக்கைகளை நடவடிக்கைகளில் ஈடுபட்டு பல அறிக்கைகளை தினம்தோறும் கொடுத்து வருகிறார். அதில் மிக முக்கியமானது, ரஷ்ய உக்ரைன் யுத்தத்தில் உக்ரைனை அமெரிக்கா முழுமையாக கைவிட்டு விட்டது என்பதோடு, இதுவரை 3 ஆண்டு காலம் தாங்கள் கொடுத்து வந்த ஆயுதங்களுக்காக இப்போது ரஷ்யா பிடித்தது போக மீதியுள்ள உக்ரைனில் இருக்கும் தாது வளங்களை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளும் என்பதற்கான ஒப்பந்தத்தை உக்ரைனோடு அல்ல ரஷ்யாவோடு பேசிக்கொண்டிருக்கிறது அமெரிக்கா. அதாவது இங்கே உக்ரைன் அதிபர் கோமாளி ஆக்கப்பட்டு விட்டார், ஏமாளி ஆக்கப்பட்டு விட்டார், உக்ரைன் மக்கள் அடியோடு வஞ்சிக்கப்பட்டு விட்டார்கள் என்பதைத்தான் இங்கே நாம் கவனிக்க வேண்டும்.